ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பூண்டு வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு வெந்தயத்தை போட்டுக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், ஒரு அஞ்சு ஆறு பூண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் வந்துருச்சு. இது கூட வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாய்த்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து அது லேசாக கொதிக்கட்டும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மீன் வந்து அலசி வச்சுருக்கேன். இன்னொரு வாட்டியும் நம்ம அலசிக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் நல்லா கொ கொதிச்சு வந்திருக்கு மீன் குழம்பு. இப்போ நம்ம மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம செஞ்ச வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சரி, நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.